ஹாய், ஹலோ, யாரெல்லாம் இருக்கீங்க? சாரி, என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா? ஐயையோ, கொஞ்சம் கருப்பு சாமி வாங்க அண்ணா, நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக இந்த பக்கம் சைடில் நான் வந்து ரீல்ஸ் போட்டுட்ருக்கேன், ஷார்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கேன்னா அதோட வால்யூம் இதில் கேட்டுறக்கூடாது, அப்புறம் காப்பி ரைட் கொடுத்துருவாங்களே. ஸோ அதனால தான் நான் வந்து இதில் மியூட் வச்சுருந்தேன். டாடி அப்படியே கருப்புசாமி பிரதருக்கு ஒரு பேசுகிறேன்.
ஹாய் ஹாய் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, நமஸ்தே, வணக்கம், வந்தனம்.
வீட்டில் கடைஞ்ச வெண்ணெய் சொல்லி தர உங்கள் ஆயா மேலே ஆணை.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? இதோ வருகிறேன் நான்.
எங்கடா வருகிறேன்னு போயிட்ட? வருகிறேன்னு போயிட்ட. இதை நான் எதிர்பார்க்கலையே. பஸ்ஸு வரேன்னா பேசுகிற போல இருக்குன்னு நினச்சேனே, ஓடிவிட்டான் ஐயா. வருவான், வராமல் எங்குத்தான் போவான். நா, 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 நா. ம். யாரோ கமெண்ட் பண்ணியிருக்கீங்க பெருசாக. ம், ஓகே. அப்படி பண்ணுறீங்களேம்மா, என்னம்மா இப்படி அதையே சொல்லுங்களேன். ஐயோ, தூக்கம் போதா? கேள்வி கேட்ட ஓடுறது. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். இல்லை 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 இல்லை, ஷார்ட்ஸுக்கு இங்கே போட்டுட்டு இருந்தேன். ஸோ அதனால தான், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. சீரியஸாக எங்களுக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது எதுவுமே பண்ணுறதுக்கு, அதான். சாப்பிட்டேன் பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இன்றைக்கி ஒர்க்லாம் எப்படி போச்சு? டே நல்லா போச்சா?
ஒர்க்கு செம்மையாக இருந்துச்சா?
என் தரல கட்டிட்டியா?
சூப்பர். டாடி ஓ ப்ளீஸ் யா, ஏன் இப்படி பண்ணுற?
Is was நகிங்.
இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் இறால் குழம்பு ரைஸ் சாப்பிட்டோம். ஆனால் எனக்கு இந்த தொண்டை பிரச்சனை சரியே ஆக மாட்டேங்குது. டைம் எடுக்கும்.